இன்று எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று காலை மக்கள் இங்க தக்வா பள்ளிவாசல் அருகில் கூடியிருக்கின்றார்கள். எதற்காக என்பதால் இன்று பொங்கல் பரிசு தொகையாக மூவாயிரம் ரூபாய் தமிழக ஸ்டாலின் அரசு எல்லாருக்கும் எல்லா குடும்பத்தினருக்கும் வழங்குகின்றது. அதை ஆரம்பித்து வைப்பதற்காக எம்எல்ஏ மாண்புமிகு அக்கா அண்ணாதுரை அவர்கள் இங்கு வர இருக்கின்றார்கள். அதை வரவேற்பதற்காக இந்த தக்வா பள்ளிவாசலில் எங்க நண்பர்கள் கூடியிருக்கின்றனர் என்ற காட்சியை தான் நீங்கள் இப்ப பார்த்திருக்கின்றீர்கள். கழக தோழர்கள் வந்து இங்கு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அவர்கள் வந்ததுக்கு பிறகு அங்கே ஆரம்பிக்கும் போது மற்றவைகளை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். ஆமா, அப்படி அப்படி இருக்கணும். ஆஹ்
அது ஒரு ஒரு பக்கம் இருந்தாவுல நல்லா இருங்க தலைவர், நம்மளை விட்டுக்காம.
ஆஹ் அதான்.
இருபத்தஞ்சு ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கு கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சி வச்ச கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
எந்த சாதாரண அரசரும் எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு. இது சும்மா தொடக்கம் தான். திராவிட மாடலுடைய வருஷம்.
அதுக்குள்ள பட்டுக்கோட்டையில ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி
தயவுசெய்து எல்லாரும் உள்ள போனா நடக்காது. ஒரு மூணு நாலு பேர் நானே வாங்க.
பொங்கல் வாழ்த்து.
கோச்சிக்கிடாதீங்க.
வணக்கம் வணக்கம். நீங்க கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருந்தா கூட இடையில
இல்ல இல்ல நீங்க தான் ஆரம்பிச்சு வைக்கணும்.
அதனால ஒண்ணும் இல்லை. இல்ல இல்ல காத்திருக்க ஆரம்பிச்சு
நீங்களும் பொறுப்பாளர் ஆரம்பிச்சு வைங்க. அஸ்லம் பாய் ரெண்டு பேரும் ஆரம்பிச்சு வைங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க. கொஞ்சம் கொஞ்சம் நவரு, கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க, நம்மள
நீங்க வாங்க ராஜா, வாங்க முதல்ல வாங்க.
கொஞ்சம் நவர விட்டுருங்க, கொஞ்சம் உள்ள விட்டுருங்களேன் நம்மள.
நீங்க போங்க, நீங்க போங்க.
ரெண்டு கையில வாங்க. நீங்க மறைக்காதீங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும்
கரும்பு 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 ஒரு கரும்பு
எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்நாக்ல விட்டுட்டவங்க அடுத்த
இப்படி பாருங்க.
எங்க தலைவரா தலைவர் நீங்க கொடுங்க. ரெண்டு பை இருக்கா? ரெண்டு பை ஒரு கரும்பு எடுங்க.
ஒரு கரும்பு
ரெண்டு பை வேணும். ரெண்டு பை கரும்பு.
எப்போ ஒரு கரும்பு எடுங்கப்பா.
வாங்க வாங்க.
வாங்கிக்கோங்க.
இங்க பாருங்க.
அப்படியே பிடி.
அவ்வளவுதான்.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ராத்தாங்க.
அங்க பாருங்க.
நான் அங்கிட்டே போயிடுறேன். எல்லாம் இங்கிட்டு பார்க்க மாட்டேங்கிறேன்.
எல்லாம் அங்கிட்டு தான் பாக்குறாங்க. நீங்க அங்க போயிட்டீங்க.
கொஞ்சம் நம்மள விட்டுருங்க, நம்மள விட்டுருங்க.
போங்க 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 போங்க. மீடியம் மீடியம் முக்கியமா போங்க. உள்ள போங்க. ஆளை உள்ள அனுப்புங்க, ஆளை உள்ள அனுப்புங்க. மன்சூரை அனுப்புங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல, அங்கிட்டு எடுத்துட்டேன்.
அடுத்த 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 ரேஷன்.
இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
வெளியே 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 கேட்ட மறக்காதீங்க.
போட்டோ போட்டோ எடுங்க.
ஒரே நிமிஷம்.
கொஞ்சம் கொஞ்சம் கேமரா
வாங்க
சார், இங்க வாங்க.
ஓகேயா? சொல்லுங்க. ஆமா, பத்து நிமிஷம் வாங்க போவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று பொங்கல் தினத்தை முன்னிட்டு தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூவாயிரம் ரூபாய் பணத்தை வழங்குவது அனைத்து சாதி சமூகமும் ஒன்று கூடி சமத்துவ மக்களாக இந்த திருநாளை கொண்டாட வாழ்த்தி உங்களை வாழ்த்து வாழ்ந்து வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதுல்கார் வீடியோ வீடியோக்காக போய் நிக்கிறான் பாரு. அதுல்கார் வீடியோக்காக போய் நிக்கிறான்.
ஏய் மனுஷனாக்கா விடு, என்ன எனக்கு முதல்ல மனுஷனாக்கா விடு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா சத்தமா சத்தமா பேசுங்க.
இந்த மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி பொங்கல் சாமான் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க மக்களுக்கெல்லாம், ஏழைகளுக்கு மூவாயிரம் பணம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தலைவருக்கு தான் ஓட்டு, சிஎம் சாருக்கு. அடுத்த.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மேலத்தெரு வட்டாரத்தில் உள்ள கூப்பன் கடை, அதாவது மலிவு சாமான்கள் கொடுக்கக்கூடிய அரசாங்க இடம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மேலத்தெரு மேலத்தெருவில் உள்ள அந்த கூப்பன் சாமான்கள் கொடுக்கக்கூடிய இடத்தில் இன்று ரூபாய் மூவாயிரம் வழங்குவதற்காக மக்கள் இன்று பெறுவதற்காக இன்று கூடியிருக்கின்றார்கள். இன்னும் பத்து மணிக்கு தலைவர் சென்னையிலே ஆரம்பித்த பின்பு இங்கு எல்லா மொத்தம் அதிராம்பட்டினத்தின் மேற்கு கழக உட்பட்ட ஆறு பூத்துகளில் இன்று வந்து பணம் கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். மேற்கொண்டு போய் நாளை கொடுக்கப்படும். இன்று இந்த மூன்று ஆறு இடங்களுக்கும் இன்று பணம் கொடுப்பதற்கு இன்று மக்கள் கூடியிருக்கிறார்கள். இன்னும் சில நேரத்தில் எம்எல்ஏ அவர்கள் வந்து துவக்கி வைப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த கடை? மறைக்கா மறைக்கா பிளேஸ் பக்கம். நவருங்க நவருங்க, கொஞ்சம் நவருங்கம்மா, கொஞ்சம் நவருங்க, அப்படி வலி கொஞ்சம் வலி விட்டு.
யாராவது ஒரு ஆளுக்கு
ஒரு ஆளுக்கு தான் கொடுக்குறாங்களாம்.
ஒரு ஆளுக்கு மட்டும் நெல்லுமா?
யாருக்கு நீங்க? ஏம்மா ஒரு ஆளுக்கு தான்.
பொம்பளை ஒரு ஆள், பொம்பளை
ஆம்பளை ஒரு ஆள், ஆம்பளை ஒரு ஆள்,
அப்ப இன்னொன்னு எடுங்க.
ஒரு பொம்பளை ஆளுக்கு ஒரு ஆள், ஆம்பளை ஆளுக்கு ஒரு ஆள்.
இன்னொரு சீட் எடுத்துருங்க.
எடுக்கிறேன் சரி, யாருக்கு கொடுக்கணும்னு மறந்துடாத.
ஒரு ஆம்பளை
ஒரு ஆம்பளை
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் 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 வணக்கம்.
வாங்கண்ணா வாங்க.
காட்டுங்க அப்படி அப்படி இந்த இதை காட்டுங்க, இதை காட்டுங்க, இந்த இதை.
யாரும் நீங்க குடுங்க, குடுங்க, கொடுங்க.
லேடிஸ் யாரு?
இந்த இருக்கு, இந்த மான் சந்தைக்கு மான் மான் சார் மான் சார் இந்தா வாங்க, நீங்க வாங்க,
இடையில
ஆ ஆ
நீ அப்படியே வாங்க.
கொஞ்சம் இடையில நீட்டாதியா, தூரத்துல வச்சு.
என்னம்மா? நான் குறிச்சு சொல்லிடுவோம். அது அந்த இதுலயா தாயுமானவர் திட்டத்திலயா குறிச்சு வச்சுக்கோங்க.
இந்த கரும்பு எப்படி
வேற யாரும் வீட்டுல ஆள் இல்லையா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அது விஷயத்துல எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்மா.
ஆ
பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்மா. ராத்தா இது எப்படி ராத்தா கரும்பு முடியும்.
ஆ
காசு பண்ண கரெக்டா பிடிச்சு விட்டா. நீங்க வாங்க, நீங்க வாங்க.
வாங்க வாங்க.
அடுத்தது
அடுத்தது
இல்ல இல்ல காட்டி காட்டி இது புடவைங்க. சரி சரி, இந்த இருக்கு, இந்த இருக்கு படம் இருக்கு. சேலை சேலை இல்ல.
சேலை சேலை இல்லையா? சேலை இல்ல, வேட்டி ஒண்ணு வேணும்.
ஆ
அப்படியா? சரி. அது
அது முத வாங்க, புடவை நம்ம
ஆ
எடுங்க எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க. இங்க பாருங்க, அப்படியே எடுங்க.
Okay okay.
வந்து ரொம்ப நன்றி. வணக்கம். பொங்கல் வாழ்த்து.
இல்ல இல்ல, அங்க வர்ற வழி தானே அது.
வாங்க வாங்க சார்.
வாங்க வாங்க வாங்க. வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
சார் போடு, சார் போடு, இருங்க இருங்க.
ஓகே
சார் போடு, சார் போடு.
சார், கொஞ்சம் நவருங்க. ஆ உள்ள உள்ள வந்து உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அம்மா பணம் அந்த
இங்க விட்டுருங்க.
ஆமா ஆமா பாத்துங்க.
கொஞ்சம் ஏட்டையா உள்ள போங்க.
ஏடா கொஞ்சம் தள்ளுங்க. இருங்க, எல்லா பணம் எங்க இடம் பார்த்து
ஆ ஆ அப்படியா? கொஞ்ச நேரம் அப்படி
அனுப்பிடுங்க போட்டு.
அப்படி திரும்புங்கண்ணே.
அண்ணா இங்க திரும்புங்க.
கேமரா கிட்ட பாருங்கப்பா, கேமரா பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். வழி விடுங்க, வழி விடுங்க, அவர் வரட்டு. வழி விடுங்க, வழி விடுங்க,
வழி விடுங்க, வழி விடுங்க,
வழி விடுங்க, போதும்.
வாங்க, வணக்கம் வணக்கம்.
முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம்
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம்
போங்க, மேல போங்க,
மேல மேல
நீங்க வாங்கம்மா.
அவங்க அவங்க ஆமா, நீங்க நீங்க வச்சுக்கிட்டே தரலாம். இந்த சாமான் தாங்க.
அவங்களுக்கு கொடுத்தது இதை மாத்தி கொடுப்பா, இவங்களுக்கு கொடுங்க. இங்க பாருங்க அம்மா,
அப்படியே எங்கிட்ட பாருங்க, அப்படியே இங்கிட்ட ரெண்டு கேமரா இருக்கு, எங்கிட்ட பாருங்க.
அந்த டோக்கன் வாங்கிக்கோங்க.
அசலாம்
நீங்க இங்க நிக்கணுங்கக்கா.
இன்னும் ஒரு ஆம்பளை ஆள் வாங்க, ஒரே ஒரு ஆள்.
ஆம்பளை கொடு, ஆம்பளை ஆமா, டோக்கன் தந்துருங்கம்மா.
அவங்களுக்கு கொடுத்துறீங்களா?
அது பை
கார்டு இவங்க கார்டு
நீ அங்க நில்லுங்க, நில்லுங்க.
நீங்க வாங்க, டோக்கன் தந்துருங்க.
இந்த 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 பையனை கொடுங்க. இந்த இந்த ஆ இந்த இந்த
ஏ ஜமாலி குடிங்க, ஜமாலி குடிங்க.
ஆ தம்பி கொஞ்சம் நேரம் டேய் தம்பி
நான் போட்டா வரக்கூடாதுன்னு தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆ, ஒரு கொடுங்க, ஒரு செட்டு கரும்பு எடு, கரும்பு எடுங்க. ஒரு பை பை எடு, துணி இது. ஏ பை எதுங்க?
கொஞ்சம் விட்டு நம்ம அங்கிட்டு
பாருங்க.
ம்
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி
போய் சாவுரிய பணம் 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 என்னத்தான் சம்பாதிச்சாலும்
அப்படியே நில்லுங்க சார். சார் அப்படியே நில்லுங்க. எங்க அந்த அந்த கேட்டு எங்க அந்த அங்க
பேசாம இது எல்லாத்தையும் கொடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் டிலே இல்லாம கொடுத்துருங்க. வெயில் வரப்போகுது. ஆ வெயில் வரப்போகுது. ஆ யார் சேல்ஸ்மேனா இல்ல, நம்ம இன்னைக்கு உள்ள காடு தானே வர சொல்லிருக்கீங்க. கொடுத்து கொடுத்துடலாமே. கொஞ்சம் வெயில் வெயில் அடிக்காத அளவு கொடுத்து விடுங்க. கொடுத்து விடுங்க. கரும்பு எல்லாருக்கும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அங்க பாருங்க,
கொஞ்சம் கொஞ்சம் நவரு, கொஞ்சம் நவருங்க.
அங்க பாருங்க.
ஆ கரும்பு கரும்புங்க, கரும்பு
வேஸ்ட் வேஸ்ட் இந்தா இதை வச்சுங்க. கரும்பு பணம்
கரும்பு வரலையோ? ஆ இதான் ஒன்று போதும், ஒன்று. அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க. ஆ ஆ
போட்டோ எடுத்து
ஓகே,
ஒண்ணு கொடுக்கணுமா?
வாங்கி கொடுத்துடு, இங்கிட்ட வாங்கிட்டு கூட்டிட்டு வாங்க.
இன்னொரு கரும்பு இந்த வாங்க ஐயா, இந்த பணத்தை வச்சுக்கோங்க. மத்த ஜாமான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ அப்படியே இந்த கரும்பை இந்த கரும்பை ஐயா கரும்பை
எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அந்த தெரு வாங்குறான்னு தான் கரெக்டா.
ஆ பிடிக்கிறாப்புல அப்துல்லா எடுத்தே ஆகணும். பிடிக்கிறாப்புல அப்துல்லா எடுத்தே ஆகணும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.